அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். பாடத்தை போதித்தாய் தந்தைக்கு, பரவசம் தந்தாயம் சிந்தைக்கு. பாடத்தை போதித்தாய் தந்தைக்கு, பரவசம் தந்தாயம் சிந்தைக்கு. மூடருக்கெல்லாம் புத்தி புகட்டி முடிவு கட்டுவாய் அகந்தைக்கு, முடிவு கட்டுவாய் அகந்தைக்கு. பாடத்தை போதித்தாய் தந்தைக்கு, பரவசம் தந்தாயம் சிந்தைக்கு. ஈடற்ற ஈகையாய் விரிந்தாய், இன்னல் யாவும் களைந்தெறிந்தாய். ஈடற்ற ஈகையாய் விரிந்தாய், இன்னல் யாவும் களைந்தெறிந்தாய். கேடகற்றி ஆதி கேசவன் மருகா, யாம் கேட்டதை தந்தன்பை சொரிந்தாய். கேடகற்றி ஆதி கேசவன் மருகா, யாம் கேட்டதை தந்தன்பை சொரிந்தாய். யாம் கேட்டதை தந்தன்பை சொரிந்தாய். பாடத்தை போதித்தாய் தந்தைக்கு, பரவசம் தந்தாயம் சிந்தைக்கு. பாட வந்தோம் உந்தன் புகழை, பாதத்தில் தந்திடு நிழலை. பாட வந்தோம் உந்தன் புகழை, பாதத்தில் தந்திடு நிழலை. ஓட வைப்பாய் நெஞ்சத்திகிலை, ஓட வைப்பாய் நெஞ்சத்திகிலை. ஒளியேற்றி வெளியேற்று இருளை, ஞான ஒளியேற்றி வெளியேற்று இருளை. பாடத்தை போதித்தாய் தந்தைக்கு, பரவசம் தந்தாயம் சிந்தைக்கு. வேடனாய் கானகம் புகுந்து வேள்விழி வள்ளியை மணந்த, வேடனாய் கானகம் புகுந்து வேள்விழி வள்ளியை மணந்த ஆடலரசரின் மைந்தா உனக்கு ஆனந்தமாய் வைப்போம் விருந்து. ஆடலரசரின் மைந்தா உந்தனுக்கு ஆனந்தமாய் வைப்போம் விருந்து, ஆனந்தமாய் வைப்போம் விருந்து. பாடத்தை போதித்தாய் தந்தைக்கு, பரவசம் தந்தாயம் சிந்தைக்கு. மூடருக்கெல்லாம் புத்தி புகட்டி முடிவு கட்டுவாய் அகந்தைக்கு, முடிவு கட்டுவாய் அகந்தைக்கு. பாடத்தை போதித்தாய் தந்தைக்கு, பரவசம் தந்தாயம் சிந்தைக்கு, பரவசம் தந்தாயம் சிந்தைக்கு. நன்றி, வணக்கம்.